ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? டெய்லி வந்து நைட் டின்னருக்கு இட்லி, தோசை, சாம்பார், சட்னின்னு சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சு போச்சா? ஒரு நாள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். chanamasala சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது வந்து சப்பாத்தி மட்டும் இல்லை, இட்லி தோசைக்குமே செம்மையாக இருக்கும். இதை பண்ணுறதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பல்லாரி வெங்காயம், நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி பழம் நல்லாத்தையும் எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாரில், ஆக்சுவலாக அதில் குட்டியாக வந்து கஸ்தூரி மேத்தி விழுந்துடுச்சு, வேறு எதுவும் இல்லை. நல்லா வந்து பைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ இதை பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஆயில் விட்டு, ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் போடுவோம்ல, அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு பல்லாரி வெங்காயத்தை குட்டி குட்டியாக அரிஞ்சு உள்ளே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நல்லா கலர் மாற வரைக்கும் கொஞ்சமாக அப்படி கிண்டி விட்டுருக்கேன். கொஞ்சம் அந்த பொன்னிறம் வரும்ல, அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா இதில் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இஞ்சி பூண்டை வந்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து உள்ளே வந்து ஆட் பண்ணுறேன். அதே மாதிரி இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் வந்து போகிற வரைக்கும் இதை வந்து கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுட்ருக்கேன். ஆல்ரெடி தக்காளி வந்து நான் உள்ளே வந்து அரைச்சிருப்பேன். அதனால் கொஞ்சமாக ஒரு குட்டியாக ஒரு தக்காளி எடுத்து லைட்டாக அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த ஸ்டேஜில் தக்காளி வந்து உள்ளே ஆட் பண்ணுறேன். தக்காளியுமே நல்லா வந்துட்டு வதங்கி வர்ற ஸ்டேஜ், அதாவது நல்லா மசிஞ்சு வரும்ல, அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்தோம்ல மிக்ஸி ஜாரில் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்து இதெல்லாம் சேர்த்து உள்ளே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். இதோட இதுவுமே அந்த பச்சை ஸ்மெல் வந்து வரும். அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷம், அதுக்கும் இல்லை கம்மியாக கூட நீங்கள் வந்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த டைமில் வந்து நான் சென்னா உள்ளே ஆட் பண்ணுறேன். சென்னா ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் வந்து ட்ரை சில்லி பவுடர், அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிண்டி விடணும். ஆக்சுவலாக நான் இதில் யூஸ் பண்ணியிருக்க அந்த சென்னா வந்துட்டு ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு உள்ளே அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். தனியாக குக்கரில் வேக வச்செல்லாம் ஆட் பண்ணல. நல்லா ஊறினாலே அது கொஞ்சம் நேரத்தில் வந்து நல்லா வெந்து வந்துடும். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு இப்போ நம்ம உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறமா தான் நான் வந்துட்டு அந்த சென்னா வந்து நல்லா வேக வைக்க போகிறேன். உப்பு வந்து உள்ளே சேரணும். இப்போ இந்த இந்த ஸ்டேஜில் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா சென்னா நல்லா வெந்து வரணும், அதுக்காக கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க விட்டேன். இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இது நல்லா கெட்டியாக வர்றதுக்காக ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணலாம். நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அதே சென்னாவை இதில் வந்துட்டு கொஞ்சமாக எடுத்து நல்லா பைன் பேஸ்ட்டாக மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா கொண்டக்கடலை வந்து நல்லாவே வந்திருக்கும். ஆக்சுவலாக நம்ம வந்துட்டு ஊற மட்டும் வச்சுட்டு உள்ளே ஆட் பண்ணிட்டோமே, தனியாக வேக வைக்காமல், அப்போ கொண்டக்கடலை நல்லா வெந்திருக்குமா அப்படிங்கிற டவுட்டே வேண்டாம். இப்போ பாருங்கள், கொண்டக்கடலை வந்துட்டு நல்லாவே அந்த மூணு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா வெந்துடுச்சு. ஏன்னா நம்ம நிறைய ஒரு ஆறு மணி நேரம் நம்ம வந்து நல்லா ஊற வச்சுருக்கோம்ல, அதனால் இது வந்து உடனேவே நல்லா வந்து வெந்துடுச்சு.
வீட்டில் வந்து குட்டீஸ் எல்லாம் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முழுசாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ நீங்கள் அரைச்சி உள்ளே ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதோடய திக்னஸும் நல்லாயிருக்கும். குட்டீஸ் வந்து சாப்பிடும்போது அதோட ஃபுல்லாக இருக்கிற அந்த பெனிஃபிட் எல்லாமே அது வந்து உள்ளே இறங்கிரும். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சூப்பராக வரும். ஃப்ரெஷ் க்ரீம் வந்துட்டு இந்த டைமில் நீங்கள் யூஸ் பண்ணணுன்னா இந்த டைமில் யூஸ் பண்ணலாம். நான் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணலை, அதுக்கு பதிலாக தான் அந்த சென்னாவை வந்து நல்லா அரைச்சி உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கெட்டியாக ஒரு ஒரு திக்னஸ் வரும் அது கொதித்து உள்ளே வந்து ஆட் ஆகும்போது. ஸோ என்ன பண்ணுறேன், இந்த ஸ்டேஜை நான் வந்துட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுறேன். ஏன்னா இதுவுமே கொதித்து வர வர என்ன ஆகும் அப்படின்னா நல்லா திக்காக கெட்டியாக வந்துடும். இதுலேயும் ஒரு பச்சை ஸ்மெல் இருக்கும். ஸோ அந்த ஸ்மெல் வந்துட்டு வெளியே போகணும் அப்படிங்கிறதுக்காக தண்ணியுமே நான் வந்துட்டு இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுவேன். தென் இன்னொன்று என்னென்னா, இப்போ இதெல்லாம் நம்ம அரைச்சி விட்டதுக்கு அப்புறமா உப்பு வந்து பேலன்ஸாக இருக்காது, அது கொஞ்சம் குறையிற மாதிரி ஒரு இது இருக்கும். ஸோ எனக்குமே அப்படி தான் இருந்தது. இந்த ஸ்டேஜில் வந்து எனக்கு என்ன எந்த அளவுக்கு எனக்கு உப்பு வேணுமோ உப்பை நான் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மூடி போட்டு அதை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வந்து கொதிக்க விட்டுட்டேன். ஆக்சுவலாக இந்த இந்த ரெசிபி வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நார்மலாக சப்பாத்தியோடு தான் வச்சு சாப்பிட்ணுன்னு கிடையாது, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்களுக்கு வந்து முழுசாக சாப்பிட முடியாது. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அப்படின்னா அது நல்லா விரும்பியும் சாப்பிடும். ஸோ இது வந்து ஒரு மூ ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் மூடி போட்டு வந்து நான் வந்து கொதிக்க வந்து விட்டுட்டேன். கரெக்டாக மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா கொதித்து அந்த ஆயில் எல்லாம் வெளியே வந்திருக்கும். இந்த டைமில் வந்து நம்ம கஸ்தூரி மேத்தியை வந்து லைட்டாக மேலே ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் வந்துட்டு நெய், ஆக்சுவலாக வீட்டில் உருக்குனது அந்த நெய்யை வந்துட்டு உள்ளே வந்து ஆட் பண்ணி இருக்கேன். இப் இந்த டைமில் நீங்கள் ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு ஸ்டவ் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு அதை மூடி விட்டுடணும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணும்போது அந்த நெய்யோட ஸ்மெல்லு, அதோட ஸ்மெல்லு, ஃப்ளேவர், டேஸ்ட் எல்லாமே பயங்கரமாக இருக்கும். இதை வந்துட்டு நீங்கள் ஒரு சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒ ஒன்ஸ் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க அடிக்கடி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இட்லி, சப்பாத்தி, பூரி எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.